அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். போன வீடியோவில் நம்ம எட்டாம் பாவத்துடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது பார்ட் 1ல் பார்த்தோம். இப்போ பார்ட் 2ல் பார்க்க போகிறோம். அதான் எட்டாம் பாவத்தில் கெடுதல் விஷயம் தானே இருக்குது, அதில் என்ன சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாவது பாவம் எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறதோ அது திடீரென நடைபெறும் அப்படிங்கிற வகையிலையும், எட்டாம் பாவம் வந்து ரிஸ்க்கு, அதாவது வித்தவுட் பெயின் நோ கெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியாக சொல்ல வரல பழமொழி, ஏதோ ஒரு பழமொழி வரும். அந்த மாதிரி ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்த நிறைய பேருக்கு இந்த எட்டாவது பாவம் வலுப்பெற்று இருக்கக்கூடிய, அதாவது 2, 4, 6, 10 தொடர்பு கொள்ளும் போது அந்த வளர்ச்சி என்பது நல்ல அபரீத வளர்ச்சியாக இருக்கும். ஆக்சுவலாக ஒரு த்ரில்லாகவே இருக்கும் லைஃப். ஒரு மென்மையான சுபாவம் இல்லாமல் ஒரு போராட்ட குணம் இருக்கக்கூடிய லைஃப் தான் அந்த எட்டாவது பாவம் வலுப்பெற்றவங்க. வலுப்பெற்றதுனா என்னன்னா, அது 8, 12 தொடர்பு கொள்ளாமல் அது 2, 4, 6, 10 தொடர்பு கொள்ளும்போது போராட்ட குணமும் இருக்கும், வைராக்கிய குணம், போராட்ட குணம், ஒரு சாதிக்கக்கூடிய குணம், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது எட்டாவது வீடு ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது போராட்ட குணம் இருக்காது. அவங்க லைஃப்பை வந்து ஒரு போதும் என்ற அமைப்பில் ஒரு ஒரு சாதனையாளராக இல்லாமல் ஒரு மென்மையான அணுகுமுறையில் அப்படியே போயிடுவாங்க. ஒரே மாதிரி லைஃப் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆவாங்க, ஒரு லாங் ஜம்ப்பாக போக முடியாது. அந்த வகையில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எட்டாம் பாவத்தில் ரெண்டாவது பார்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஸ்ரீ பிரகஸ்பதி ஜோதிட பயிற்சி மையத்தில் ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரத்தில் வரக்கூடிய வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளை நேரடி ஜோதிட பயிற்சி சென்னையில் நடைபெறும். இது சம்மந்தமான விஷயத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இல்லாமல் ஆன்லைன் பயிற்சியும் சென்னையிலிருந்து உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக உயர்கணித KP சார ஜோதிடத்தை கற்றுக்கொள்வதற்கு அதையே நம்ம தொடர்ச்சியாக பண்ணிட்டு வரோம். அது எப்போ வேணால் இணையலாம். ஏன்னா ஆன்லைன் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஆரம்பிக்குதுன்னா அந்த தேதியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதை விட அதுக்கு முன்னாடி ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எங்கள் குரூப்பில் உங்களை மெம்பராகி கொடுக்கும். நேரடி பயிற்சி கூட அன்றைக்கி வந்து நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறத விட முன்கூட்டியே ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா எங்கள் குரூப்பில் மெம்பராகி கொடுத்துருவோம். அப்போ குரூப்பில் என்னென்ன டிஸ்கஷன் பண்ணுமோ அதெல்லாம் உங்களுக்கு வருவதற்கு முன்னாக நம்முடைய பயிற்சி மையத்தை பற்றின ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிரும்.
அதனால் நேரடி பயிற்சி, ஆன்லைன் பயிற்சி எனக்கு கால் பண்ணலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை சென்னையில் நம்ம மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கம் நடைபெறுகிறது. அந்த கருத்தரங்கத்துக்கு யார் ஒன்றா வரலாம். அதாவது நம்முடைய பயிற்சி மையத்தில் படித்தவங்க மட்டும் இல்லாமல் யார் ஒன்றா கலந்துக்கலாம். இது சம்மந்தமான விஷயத்துக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். வருவதற்கு என்ன ரூட்டுன்னு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் லொக்கேஷன் மேப்பில் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஓகே சார், இப்போ ரெண்டாவது பார்ட்டில் மருத்துவ ஜோதிடத்தில் இந்த 8ஆம் பாவத்துடைய பங்கு. இந்த மருத்துவ ஜோதிடத்தில் பொதுவாக மருத்துவ ஜோதிடத்தில் 6ஆம் பாவம் தான் ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட 8ஆம் பாவம் தான். அது ஆறாவது பாவங்கிறது மருந்துகளால் குணப்படுத்தக்கூடிய நோய். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விருந்தும் மருந்தும் 2 நாள் இல்லை 3 நாள் தான் அப்படின்வாங்க. ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போனால் 3 நாள் 4 நாள் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம இருந்தால் அவங்க வீட்டில் ஒரு அங்கமாயிடுறோம் இல்லையா? அதே மாதிரி தான் மருந்து என்பது ஒரு 3 நாள் 4 நாள் அவ்வளோதான். அதுக்கப்புறம் தொடர்ந்து மருந்து சாப்பிட்டா அது நோய்க்கு மருந்து சாப்பிடக்கூடிய மருந்து இல்லை, அது உடம்புல இருக்கிற பாதிப்புக்கு சாப்பிடக்கூடிய மருந்து. அதாவது ஆறாவது வீடு என்பது கிருமிகளால் வரக்கூடிய நோய், ஃபீவர்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு பாக்டீரியாவால் வரக்கூடிய நோய். இது வந்து ஒரு 4-5 நாளில் சரியாயிட போகுது. அல்லது சத்து பற்றாக்குறையால் வரக்கூடிய நோய், அதுக்குண்டான மாத்திரையை சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சத்துக்குண்டான சப்ளிமெண்ட்ரி உடம்புல எடுத்துக்கிட்டு அந்த நோய் குணமாயிடுது. ஆனால் எட்டாவது வீடு என்பது ஏற்கனவே சொல்லியிருக்கு இல்லையா, விபத்து அப்படிங்கிறது 8ஆம் பாவத்திட்ட காரணம். அதுக்கப்புறம் பாரு, உடலின் அமைப்பு மாறுதல், உறுப்பின் அமைப்பு மாறுதல், உடலின் அமைப்பு மாறுதல் அல்லது உறுப்பின் அமைப்பு மாறுதல். உடம்போட அமைப்பு மாறுதல்னா உடம்புல ஒரு பகுதி வித்தியாசமா இருக்குது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகும் போதுன்னா அது இப்படி இருக்கிற கை இப்படி போயிடுது இல்லையா, அந்த மாதிரி உடம்போட அமைப்பு மாறுதல், ஒரு ஆக்சிடென்ட் மூலமா வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் அந்த எட்டாவது வீடு. அது இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள், ஏன்னா இந்த ஆறாவது வீட்டுக்கு அடுத்த பரிணாமம் ஒரு நோய்ங்கிறது ஆறாவது பாவனா ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள் என்பது 8ஆம் பாவத்தோட காரகம். அதே மாதிரி உறுப்பு வந்து எதிர்மறையாக வேலை செய்யுது. ஒரு உறுப்பு எப்படி வேலை செய்யணுமோ அப்படி வேலை செய்யாமல் எதிர்மறையாக வேலை செய்தலும் இந்த 8ஆம் பாவத்தோட காரகமாக இருக்கிறதால அதனால தான் அறுவை சிகிச்சைன்னு சொல்கிறோம். இந்த 8ஆம் பாவத்தை இந்த காரகத்தில் பாருங்க, அறுவை சிகிச்சை, உடலுடைய வலி, அதாவது உடம்புக்குள்ள வலி ஏன் வருதுன்னா ஒரு பிரச்சனை வரும்போது தான் இந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு நம்ம மூளைக்கு தெரிவிக்குது, அது வலி. அப்போ எட்டாவது பாவங்கிறது மருத்துவ ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு ஜாதகத்தில் எட்டாவது பாவம் என்பது 3, 7, 11வது பாவத்தை தொடர்பு கொண்டால் எட்டாவது பாவத்தோட உபநட்சத்திரம் 3, 7, 11 பாவ 3, 7.
பாவம் என்பது 3, 7, 11வது பாவத்தை தொடர்பு கொண்டால் எட்டாவது பாவத்துடைய உபநட்சத்திரம் 3, 7, 11 பாவ 3, 7, 11 அப்படிங்கிற பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுனா உங்களுக்கு இந்த அமைப்பு மாறுதல் அப்படிங்கிற அமைப்பு வராது, விபத்து வராது. ஆனால் எட்டாவது வீடு என்பது 8, 12, 6, 8, 12, குறிப்பாக 6, 8, 12வது வீடை தொடர்பு கொள்ளும் போது அது என்ன ஆகுனா உங்களுக்கு உடலோட அமைப்பு மாறுதல் அப்படிங்கிற அமைப்பு வரும். அதை விட ரொம்ப முக்கியம், எந்த உறுப்பு, அதாவது எந்த பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த பாவ ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும். உதாரணத்துக்கு ஜாதகத்தில் ஆறாவது வீடு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா வயிறு சம்பந்தமான வகையில் ஜீரண மண்டலம்னு சொல்லக்கூடிய அந்த வயிறு சம்பந்தமான உறுப்பில் அவருக்கு பிரச்சனை இருக்கும். இதே ஜாதகத்தில் லக்ன பாவம் 7 தொடர்பு கொண்டா என்னன்னா அந்த எட்டாவது பாவம் வயிற்றை பாதிக்காது, வேற மாதிரி போயிடும். கடன் மூலமாக பிரச்சனை, உத்தியோகம் மூலமாக பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னங்கிறது டோட்டல் பாடி ஸ்ட்ரக்சரை குறிக்கிறதால. அந்த வகையில் இந்த எட்டாவது பாவம் என்பது மருத்துவ ஜோதிடத்தில் நம்ம எந்த உறுப்பு எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அந்த உறுப்பு நமக்கு அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரி, அந்த உறுப்போட அமைப்பு வந்து மாறி போன மாதிரியோ, அந்த உறுப்பு அதிகமான பழுது. ஏன்னா நோயோட ஆரம்ப கட்டம் என்பது ஆறாவது பாவம். நோய் கிருமி உள்ள என்ட்ராவது ஆறாவது பாவம். அந்த நோய் கிருமிகள் பல மடங்கு டெவலப் ஆகத்தான் எட்டாவது பாவம். அப்போ எட்டாவது பாவம் வலுப்படையும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பாவம் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது உடல் கூறுல அந்த பாவம் எந்த உறுப்பை குறிக்கிறதோ அந்த உறுப்பு பலவீனம் அடைகிறது. அதுக்கு நம்ம ஜாதகத்தில் லக்ன சப்ளாடு நல்லா இருந்துச்சுன்னா, லக்ன சப்ளாடு குறிப்பாக 3, 7, 11வது வீட்டை தொடர்பு கொண்டா அந்த பாதிப்பு பெரிய அளவுக்கு வராது, கொஞ்சம் லேட்டாக தள்ளி போகும். ஏன்னா லக்ன கொடுப்பனை என்பது லக்னங்கிறது உடம்போட இம்யூனிட்டி பவர் அப்படிங்கிறதால ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் காலம் தள்ளி வரும்னு எடுத்துக்கலாம். லக்ன பாவமும் எட்டாவது வீட்டை தொடர்பு கொண்டால் இன்னும் மோசமான அமைப்பு வந்துடும். அதனால் மருத்துவ ஜோதிடத்தில் ரொம்ப மோசமான அமைப்புங்கிறது இந்த எட்டாவது பாவங்கிறது ஒரு வில்லன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே சாதாரண அது இன்பேஷண்ட் அப்படின்னு சொல்லும்போது அந்த எட்டாவது பாவங்கிறத நீங்கள் பாருங்கள், ரிஸ்க் இருக்கிற பாவம், ஒரு கேரண்டி தர முடியாத பாவம், வருவதை முன்கூட்டியே உணர முடியாத பாவம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வருவதை முன்கூட்டியே உணரக்கூடிய பாவம் என்பது ஒன்பதாவது பாவம். நம்ம முன் அறிவுன்னு சொல்லுவோம், ஆராய்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆராய்ச்சி, ரிசர்ச்சு இதெல்லாம் என்னென்னு பண்ணுறதுன்னா ஒரு முன்கூட்டியே இப்படி இருந்தால் அப்படி வரும் அப்படின்னு ஒரு ஆய்வு பண்ணுறோம் இல்லையா? இந்த எட்டாவது பாவங்கிறது அதை மீறி செயல்படக்கூடிய பாவம். அந்த ஆய்வுகளுக்கு உட்படுத்த முடியாது. அதனால தான் ஆப்ரேஷன் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, சாதாரண ஆப்ரேஷன் தான், ஒரு மயக்க மருந்து போட்டு காலில் ஏதோ ஆப்ரேஷன் பண்ணுறாங்க.
இருந்தாலும் கூட அந்த மயக்க மருந்து ஏதாவது பண்ணி உயிருக்கு ஆபத்து விளைவிக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறதுல டாக்டர் நம்ம என்ன பண்ணுறாங்க, முதல்ல சின்ன ஆப்ரேஷன் தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேஷனால் ஏற்படக்கூடிய விளைவுகளுக்கு நிர்வாகம் பொறுப்பேற்காது என்பதை நான் நன்கு அறிவேன் அப்படின்ட்டு அந்த பேஷண்ட்டும் பேஷண்ட்டு கூட வந்தவங்களும் கையெழுத்து வாங்குறாங்க. எதுக்கு அப்படின்னா இந்த எட்டாவது பாவம் என்பது ஒரு ரிஸ்கான பாவம். இது எப்படி வேணா திசை திரும்பும். அதனால் மருத்துவ ஜோதிடத்தில் வில்லன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எட்டாவது பாவம் தான். ஆறாவது பாவத்தை விட, ஆறாவது பாவங்கிறதும் மருந்து கொடுத்தா சரியாயிடும். ஆனால் எட்டாவது பாவம் மருந்து கொடுத்தா சரியாகாது. அந்த உறுப்போட அமைப்பு மாறினதால் அது வேற மாதிரி நம்ம அதை கட் பண்ணி அதை வேற டைரக்ஷனை நம்ம திருப்புறதோ அந்த மாதிரி பண்ணக்கூடியதுதான் இந்த எட்டாவது வீடு. நீண்ட நாட்கள் நாள்பட்ட நோய்களும் எட்டாம் பாவத்திற்கு காரகம் தான். ஏன்னா ஆறாம் வீட்டுக்கு அடுத்த பரிணாமங்கிறதுல ஆறாவது பாவத்தோட என்னென்ன காரகம்னு சொன்னோமோ அது அப்படியே மல்டிப்ளை பை ஸ்கொயர்டு பை அப்படின்னு போட்டுடலாம். 10 அப்படின்னா 10 + 10 இல்லை 10 × 10 100 அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த எட்டாவது பாவம் என்பது ஆறாம் பாவத்தோட காரகத்தை நல்ல வலுவாக வலுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் பாவத்தோட காரகத்தையே பாருங்களேன், அதாவது மரணத்தின் கடைசி காலம், அதாவது மரண போராட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எட்டாவது பாவம் யார் யாருக்குன்னா 3, 7, 11 தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு மரணத்தின் கடைசி காலம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதாவது மரணம் அடைவதற்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு பெரிய அளவுக்கு வலியெல்லாம் தெரியாது. அதாவது வலி என்பது எட்டாம் பாவத்தில் காரகம். வலி இல்லாத மரணம் அப்படிங்கிறது தான் எட்டாம் பாவம் 3, 7, 11 தொடர்பு கொள்ளும்போது வலி இல்லாத மரணம். இது எட்டாவது பாவம் வந்து 2ஐயோ 4ஐயோ 2 கூட விட்டுலாம், 4, 6, 10ன்னு வரும்போது அந்த மரணம் என்பது கொஞ்சம் கஷ்டப்படுத்தி தான் அவங்கள கொள்ளும். ஏன்னா எட்டாம் பாவம் இன்க்ரீஸ் ஆகிடுது. எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, ஆயுள் அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாம் பாவம் ஆயுள் ஸ்தானம், அதாவது உயிர் போவதை எதிர்த்து இந்த உடல் போராடுவதை குறிக்கக்கூடிய பாவம் தான் எட்டாம் பாவம். எட்டாம் பாவத்தை நம்ம போராட்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ உயிர் போவதை எதிர்த்து போராடக்கூடிய பாவம் தான் அந்த எட்டாவது வீடு. அப்போ எட்டாவது வீடு வீக் ஆகும் போது அந்த போராட்டத்தை அது அந்த போராட்டத்தை சரண்டர் ஆகிடுது. அது எட்டாவது பாவம் 3, 7, 11 அப்படின்னு பார்க்கும்போது அந்த போராட்ட குணம் இல்லை, உடம்புக்கு போராட்ட குணம் இல்லை. ரெண்டாவது பிரச்சனையை பெருசு பண்ணாமல் அது போராடுவதற்கு முன்பாக அது சரண்டர் ஆகிடுது. அதனால தான் எட்டாவது வீட்டுக்கு இது எட்டாவது பாவம், எட்டாவது வீட்டுக்கு இது 12வது பாவம். உடனடி மரணம், அந்த போராட்ட குணம் இருக்காது. சில பேர் அந்த எட்டாவது பாவம் வலுத்து இருக்கிறது, எட்டாவது பாவம் 8, 12ன்னு தொடர்பு கொள்ளும் போது இன்னும் மோசம். அந்த எட்டாவது பாவம் 8ஐயோ 12ஐயோ அப்படி தொடர்பு கொள்ளும் போது மரணம் என்பது கொடூரமாக இருக்கும். அதாவது நீண்ட காலம் படுத்த படுக்கையா, வலிகளோட, வேதனைகளோட, கஷ்டத்தோட, யாரும் சரியாக கவனிக்காம, சில பேர் வாழற காலத்தில் ரொம்ப பிரமாதமாக இருந்திருப்பாங்க, கடைசி காலத்தில் ரொம்ப அந்த இறக்குற தருவாயில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. எட்டாவது பாவம் 3 7 பண்ணும்போது திடீர் மரணம். ரெண்டாவது மரணத்தின் போது நல்ல பப்ளிசிட்டி கிடைக்கும், நிறைய பேர் வருவாங்க, கூட்டம் கூட்டமாக வருவாங்க, மாலை மாலையாக போடுவாங்க, நல்ல நல்ல பேராக அந்த அதாவது அவரை பற்றி நல்ல ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லக்கூடிய இறந்த அவருடைய இறப்பு நல்ல பப்ளிசிட்டி ஆகும். இறப்பதற்கு முன்னாடி இருந்ததை விட இறப்பு வந்து நல்ல பப்ளிசிட்டி ஆகும். உதாரணத்துக்கு நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்கள். அவரை ஆரம்பத்தில் அவர் வாயிற காலத்தில் அவர் நல்ல சரியாக அவரை கிண்டல் பண்ணவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த எட்டாவது பாவம், மூணாவது பாவம் விளம்பரம், ஏழாவது பாவம் சமூக ரெகக்னைசேஷன், 11வது பாவம் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் அந்த ஆன்மாவுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மீனிங்கில். மருத்துவ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் பாவம் 3 7 11 தொடர்பு கொண்டாதான் நல்ல அமைப்பு. எட்டாம் பாவம் 3 7 தொடர்பு கொள்றவங்களுக்கு அதாவது ஆயுள் இங்கே கம்மின்னு அர்த்தம் இல்லை, இறக்கும் போது நல்லா இருப்பாங்க. நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்குவாங்க. அதாவது ஆயுள் கம்மி அப்படிங்கிறதுலாம் இல்லை, இறக்கும் போது கஷ்டப்பட மாட்டாங்க. ஆயுள் என்பது நிர்ணயிக்கக்கூடியது லக்ன பாவம் தான். எட்டாம் பாவம் அந்த போராட்டமாக இருப்பாங்களா, அந்த லைஃப் வந்து போராட்டமாக இருக்குமா, அது ஸ்மூத்தாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமா? நீங்கள் நிறைய போராளிகளுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் அவங்க இறப்பு வந்து ரொம்ப ரிஸ்க்காக தான், ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பயத்தாலவே, அதாவது ரொம்ப அநியாயம் செஞ்சவங்கள நிறைய ஹிஸ்ட்ரியில் சொல்லக்கூடிய ஒரு பேர், டக்குன்னு பேர் ஞாபகம் வரல. அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட ஜெர்மனியை சார்ந்த நபர், டக்குன்னு ஞாபகம் வரல. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே அந்த ஒரு கலவரம், அதாவது உலகத்தையே ஆள்லாம் நினச்சவர், கிட்டத்தட்ட உலகத்தில் முக்கால்வாசி இடத்தை அவர் பிடிச்சிட்டு கடைசியில் அந்த போர் ஜெர்மனியை சார்ந்த நபர், டக்குன்னு பேர் வரல எனக்கு, அவர் வந்து தன்னைத்தானே ஷூட் பண்ணி இறந்துட்டார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். மரண பயம், அதாவது எட்டாவது வீடு 3 7 11னா மரணம் என்பது நமக்கு தெரியாது. எட்டாவது பாவம் 8 12 தொடர்பு கொள்ளும் போதோ அல்லது 2 4 6 8 12 கூட வரும்போதோ, ரெண்டாவது வீட்டு விட்டுலாம் 4 6 8 12 வரும்போது மரணம் நம்ம கண்ணுக்கு நேராகவே தெரியும். மரணத்தை பார்த்து பயந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் வந்து எட்டாம் பாவம் வலுவடைந்த, அதாவது மருத்துவ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். அதேமாதிரி கர்ம ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாவது வீடு என்பது தனித்து 8ன்னு இல்லாமல் ஒரு 2 8 அப்படின்னு வந்துக்கலாம். எட்டாவது பாவம் கொஞ்சம் வலுவடைஞ்சாதான் 2 4 6 10 தொடர்பு கொண்டாதான், அட்லீஸ்ட் 4 6 ஏதோ வகையில் இந்த 2 4 6 10 தொடர்பு கொண்டாதான் அந்த தொழில் வளர்ச்சி கொஞ்சம் வேகமாக இருக்கும்.
ஏன்னா எட்டாவது பாவங்கிறது கொஞ்சம் அதர்ம சிந்தனை அப்படின்னு எடுத்துக்கலாம். நேர் குறுக்கு வழின்னு சொல்கிறோம் இல்லையா, எட்டாம் பாவத்தை ஒரு தொழிலில் வளர்ச்சி அடையணும்னா கொஞ்சம் ஷார்ட்கட் ரூட்டை எடுத்து கொஞ்சம் பில்டப் பண்ணி கொஞ்சம் லேசாக அதர்ம வழியில் போகும்போது தான் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்த கதையெல்லாம் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கரப்ஷன், லஞ்சம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, லஞ்சம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரிஸ்க் எடுத்து போய் தான், ரிஸ்க் எடுத்து போகக்கூடிய அமைப்பு என்பது எட்டாம் பாவத்தோட காரகம். அப்போ எட்டாம் பாவம் 2, 4, 6, 10 தொடர்பு கொள்ளுதான் கர்ம ஜோதிடத்துக்கு நல்லது. ஒரு உடனுக்குடன் முடிவுகளை எடுத்து தைரியமான முடிவு எடுத்து ரிஸ்கானாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு ஜீரோவிலிருந்து ஒரு ஹீரோவாக மாறக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு எட்டாம் பாவம் 2, 4, 6, 10. அதுக்கப்புறம் திருமண ஜோதிடத்துக்கு பொறுத்த வரைக்கும் எட்டாம் பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டால் தான் நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மருத்துவ ஜோதிடமும் திருமண ஜோதிடமும் அகம் சார்ந்த விஷயத்தை முன்னிறுத்தி வரக்கூடியது இந்த மருத்துவ ஜோதிடமும் திருமண ஜோதிடமும். அப்போ எட்டாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டால் தான் ரெண்டுத்துக்கும் நல்லது. ரிஸ்க் லைஃப் வந்து சந்தோஷமாக போகும். அதேமாதிரி நிறைய பிளானட் எட்டாவது வீட்டை தொடர்பு கொள்றதுங்கிறது அது மருத்துவ ஜோதிடமாக இருந்தாலும் சரி, கர்ம ஜோதிடமாக இருந்தாலும் எதுக்குமே சிறப்பு இல்லை. நிறைய பிளானட் எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்ளக்கூடாது. ஆனால் எட்டாம் பாவம் என்பது இந்த கர்ம ஜோதிடத்துக்கு 2, 4, 6, 10 தொடர்பு கொள்றது என்பது சிறப்பு. ஆனால் மருத்துவ ஜோதிடத்துக்கும் திருமண ஜோதிடத்துக்கும் எட்டாவது வீடு 1, 3, 7, 11 தொடர்பு கொள்றது தான் சிறப்பு. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாபிக் ஒன்பதாவது பாவத்தை பற்றி நம்ம விஷயத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அனைவருக்கும் நன்றி.